Jai Sriram. இந்த மாதம் ஹனுமத் ஜெயந்தி வருது. ஹனுமத் ஜெயந்தியை முன்னிட்டு பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருப்புகழ். இது வந்து திருப்புகழ்னா அருணகிரிநாதர் இயற்றியது கிடையாது, முருகன் மேலே இயற்றினது திருப்புகழ் அருணகிரிநாதர். இது யார் இயற்றினாங்கிறது அடியனுக்கு தெரியாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்தோத்திர புக்கு வாங்கினேன், அதில் கிடச்சிருந்தது ஆஞ்சநேயர் திருப்புகழ். இதே மாதிரி அம்பாளுக்கும் திருப்புகழ் இருக்க யாரோ இயற்றிருக்கா. அடியனுக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் கற்று கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ராகம். திருப்புகழில் ஏறுமயில் ஏறி விளையாட்டு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, அதே மெட்டு மத்தியமாவதி ராகத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் இதிலே வந்துடுவார். இது பாடி முடிச்சதுக்கப்புறம் இதனோட தொடர்ந்து ஒரு சின்ன நாமாவளி ராம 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 ராமன். நீங்கள் இதை கற்றுண்டு கோயில் ஹனுமத் ஜெயந்தி அன்றைக்கி பாடும்போது இந்த ஆஞ்சநேயர் திருப்புகழையும் பாடி ராமர் நாமாவளியும் பாடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். எல்லா புத்தி எல்லாம் சக்தி எல்லாம் கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து ஆஞ்சநேயர். அதனால நம்ம இதை கற்றுப்போம். தாளம் வந்து ஏகம் சதுசர்ஜதி. சதுசர்ஜதிங்கிறது நாலு வரும். எப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுதான் இந்த தாளம் தான் இதுக்கு வரும். இப்போ நம்ம கற்றுக்கலாம். லிரிக்ஸ் வந்து ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். இப்போ நம்ம கற்றுக்கலாம். மொத்தம் எட்டு லைன் இருக்குது, நாலு நாளாக பிரிச்சிருக்கேன். இப்போ ஒரு ஒரு லைனையும் நான் உங்களுக்காக முதல்ல ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன்.
சீருடைய வாயு மகன் சீர்த்த முகம் ஒன்றே, சீருடைய வாயு மகன் சீர்த்த முகம் ஒன்றே.
சீரு நரசிம்மமென சேர்ந்த முகம் ஒன்றே, சீரு நரசிம்மமென சேர்ந்த முகம் ஒன்றே, பேருடை வராகமென பெற்ற முகம் ஒன்றே, பேருடை வராகமென பெற்ற முகம் ஒன்றே, வெற்றியுடைய ஹயக்ரீவரான முகம் ஒன்றே, வெற்றியுடைய ஹயக்ரீவரான முகம் ஒன்றே. நெக்ஸ்ட் சீருடைய ஓர் கருடரான முகம் ஒன்றே, சீருடைய ஓர் கருடரான முகம் ஒன்றே, செஞ்சொலுடை பஞ்சமுக நாம் ஹனுமனென்றே, செஞ்சொலுடை பஞ்சமுக நாம் ஹனுமனென்றே, பாருடையர் போற்றுகிற மாருதியை இன்றே, பாருடையர் போற்றுகிற மாருதியை இன்றே, பாடு மனமே இனியும் பயமும் இல்லை என்றே, பாடு மனமே இனியும் பயமும் இல்லை என்றே.
இப்போ இதை பாடி காமிச்சோம். ஃபுல்லாக எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சோம். ஒரு தடவை பாடி ஃபைனலாக இதை கற்றுண்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக பாடுறதை நீங்கள் பாடி பாருங்க.
சீருடைய வாயு மகன் சீர்த்த முகம் ஒன்றே,
நரசிம்மமென சேர்ந்த முகம் ஒன்றே, பேருடை வராகமென பெற்ற முகம் ஒன்றே, வெற்றியுடை ஹயக்ரீவரான முகம் ஒன்றே, சீருடை ஓர் கருடரான முகம் ஒன்றே, செஞ்சொலுடை பஞ்சமுக நாம் ஹனுமன் என்றே, பாருடைய போற்றுகிற மாருதியை என்றே, பாடுமனமே இனியும் பயமும் இல்லை என்றே. இதில் வந்து லிரிக்ஸில் வந்து ஒன்றே ஒன்றேன்னு சீர் முகம் ஒன்றேன்னு நான் பிரித்து பாடுவேன். ஆனால் இதில் ஒன்றேன்னு திருப்புகழில் இருக்க மாதிரியே சீர்த்த முகம் ஒன்றே சேர்ந்த முகம் ஒன்றே அப்படி இருக்கும். அது பிரிச்சுருப்பேன். ரெண்டாவது பிரித்து பாடுறேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ அடுத்தது நாமாவளி கற்றுக்கலாம். இதே இதுலேயே ஸ்பீடாக நாமாவளி பாடணும். ராம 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 ராம் பாடுங்க. ராம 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 ராம் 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 ராம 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 ராம. இது நெக்ஸ்ட் ஸ்பீட்ல இன்னும் ஸ்பீடா. ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம். வீர வீர பராக்கிரம ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.